ஆத்ம வணக்கம். ஆன்மீகம் பாகம் ஏழு. நாயன்மார்கள் மொத்தம் அறுபத்தி மூணு பேர்கள், தொகையடியார்கள் ஒன்பது பேர்கள். இவர்களையெல்லாம் நமக்கு அறிமுகம் செய்து வைத்த மிகப்பெரிய பணியை செய்தவர் சேக்கிழார் பெருமான். இவரையும் சேர்த்து எழுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து சிறு வரலாறு குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கும் இனி ஆதரவு அளிக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. ஆத்ம வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வரலாற்று சிறு குறிப்பை தொடர்ந்து வாரத்திற்கு ஒன்றாக குறிப்பிட்டு வருகிறேன். அந்த வகையில் இன்று பாகம் ஏழு நாயன்மார்கள் வரலாறில் வந்து இன்றைய இடம்பெறுபவர் வந்து இடங்கழி நாயனாரை பற்றி சிறு குறிப்பு. இடங்கழி நாயனார் என்பவர் சைவ சமயத்தர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். தில்லையம்பலத்துக்கு பொன் வைத்த ஆதித்தனுக்கு முதல்வராக யாதவர் குல ஆய்வேணிக்குடியில் தோன்றினார். அதாவது பொன் வேய்ந்த ஆதித்தனுக்கு முன்னராக யாதவகுல ஆய்வேணில் குடியில் தோன்றினார். ஆய்வேணிற் குடியில் தோன்றினார். கோனாட்டின் தலைநகரமாகிய கொடும்புள்ளூரில் தங்கியிருந்து வேநீர் குலத்து அரசனை ஏற்று ஆட்சி புரிச்சார். அரசனை ஏற்று ஆட்சி புரிந்தார். அகத்தியர் தலைமையில் துவாரையில் இருந்து தென்னகம் வந்து எதுகுல கோணார்கள் வேளிர் என அழைக்கப்பட்டனர். பிற்காலத்தில் வேளிர் என்ற ஒற்றை அடையாளத்தில் நிலை பெற்றனர். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கோநாடு, கானாடு என்ற இரு இரு பிரிவுகள் இருந்தன. கோநாட்டின் தலைநகராக விளங்கியது கொடும்பாளூர் ஆகும். கோவலன் வரலாற்றில் கொடும்பை என்று வர்ணிக்கப்படும் ஊர்தான் கொடும்பாளூர் ஆகும். இவ்வூர் திருச்சிராப்பள்ளி வழி புதுக்கோட்டை மணப்பாறை சாலை சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. மதுரை ராணி மங்கம்மாள் இவ்வூரில் சத்திரம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இந்த கொடும்பாளூர் யாதவ வேணீர் மன்னர்களின் தலைநகராக இருந்தது. கொடும்பாளூர் யாதவ வேணீர் சோழர்களுடன் இணைந்து இருந்தனர் என்பதையும் வரலாற்றில் காணலாம். வரலாறில் உறுதிப்படுத்துகின்றது. ஆயர்வேணி குலத்தில் பிறந்தார் மன்னர் இடங்கழி நாயனார் ஆவார் என்று அபிதான சிந்தாமணி நூல் விளக்குகிறது. இவர் விஜயாலய சோழன் குடிப்பிறந்தவுடன் என்பதை பெரிய புராணமும் கூறுகிறது. மன்னர் இடங்கழி நாயனார் தலைநகரான கொடுமை என்னும் கடும்பலூரை சிலப்பதிகாரம் மிக சிறப்பாக வர்ணிக்கிறது. இவ்வூர் குறிஞ்சி நிலமாகிய எபினார் வாழும் இவ்வூரில் பொன்னம்பலத்து முகட்டை கொங்கு நாட்டு பசும்பொன்னால் வைந்த ஆதித்த சோழர் மரபில் இருக்கும் வேளிர் என்ற குறுநில மன்னர் குறுநில மன்னர் குலத்திலே இப்பெரியார் பெருப்புகழுடன் ஆட்சி செய்தார். இவர் சிவபெருமானுக்கு திருவடி தொண்டு செய்து புரிவதை கடமையாக கொண்டிருந்தார். இவரது ஆட்சி காலத்தில் சைவ நெறியும் வைதிக நெறியும் வளர்ந்து வந்தது. சிவன் கோயில்களில் சிவாகம் விதிப்படி வழி வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இவ்வாறு சிறப்புமுற்ற ஆட்சியில் தவசீலர் ஒருவர் சிவனடியார்களுக்கு திருவழுது செயலித்து வந்தார். திரு அமுது செய்வித்து வந்தார். இவரிடம் திருவமுது படிக்க பொருள் ஏதும் ஒரு நாள் கிடைக்கவில்லை. மனம் தளர்ந்த அவர் தவசீலர் எப்படியாவது நெல் பெற எண்ணி இடங்கழியாரின் அரண்மனைக்குள் நள்ளிரவில் திருடனைப் போல் புகுந்தார். நெல் களஞ்சியத்தை திறந்து நெல்லை எடுத்தார். நெல் களஞ்சியத்தை திறந்து நெல்லை எடுத்தார். இரவு காவலர்கள் இதை கண்டு அந்த தவசீலரை பிடித்து மன்னரிடம் கொண்டு சென்றனர். மன்னர் இடங்கழியார் கோபம் கொள்ளாது, ஏனையா நெல்லை திருடினீர் என்று கேட்டார். இதற்கு இந்த தவசீலர், சிவனடியார்களுக்கு திரு அமுது படைத்து செய்வது எனது வழக்கம் என்று, பொருள் இல்லாமல் செய்ய முடியாமல் தடைப்பட்டது என்றும் அதனால்தான் இவ்வாறு செய்தேன் என்று சொன்னார்.
இதனை கேட்ட இடங்கழியார் மனமிறங்கி, இவரொன்றோ எனக்கு பண்டாரமாவார் என்று கூறி அவரை விடுதலை செய்தார். பிறகு அவரது நிலை அறிந்து உள்ளத்தோடு சிவனடியார்கள் எல்லோரும் நற்பண்டாரம் மட்டுமே அன்றி குறைவில்லாது மற்ற நிதிகளின் பண்டாரங்களாகிய எல்லாவற்றையும் கொள்கையாக முகர்ந்து கவர்ந்து கொள்க என்று பறைசாற்றினார். அத்தனை பொருட்களையும் சிவனடியார்களுக்கு வழங்கினார் சிவனடியார்களுக்கு வழங்கினார். அருள்வேந்தராகிய இவர் தன்னிலையால் நெடுங்காலம் திருநீதழின் ஒளி திருநீரின் ஒளி தழைப்ப அரசு புரிந்து சிவபதம் அடைந்தார். திருச்சிற்றம்பலம். குரு பூஜை நாயனாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் உத்திர நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி. ஆத்மா வணக்கம். அடுத்தது எட்டாம் பாகம் வெளியீடு மிக மிக விரைவில் வருகின்ற வாரத்தில் அனுப்பப்படும்.